Hi friends, welcome back to my channel. ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு சட்னி தான். நம்ம வந்து அரைச்சா மட்டும் போதும், லைட்டாக தாளிச்சா மட்டும் போதும், சட்னி வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த சட்னியில் வந்து உளுந்து பருப்பு எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணல. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து என்ன வேணும்னு சொல்லி மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கிடலாம். அந்த வேலை மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும், தாளிக்கணும், அவ்வளோதான். 2 பெரிய உள்ளி எடுத்துக்கிடுங்க, சின்ன உள்ளி எடுக்காதுங்க, பெருசு தான் நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கு ஒரு தக்காளி, ஒரு வத்தல், ஒரு வெள்ளைக்கூடு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி. வத்தல் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துருங்க. நான் வந்து கம்மியாக தான் எடுப்பேன். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா கலருக்காக மட்டும் ஒரு காஷ்மீரி வத்தலை வந்து போட்டிருக்கேன். அது வந்து இந்த வீடியோவில் இருக்காது. அது வேணும்னா போட்டுடுங்க, வேண்டாட்டு நீங்கள் வந்து வத்தல் வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுடுங்க. இது வந்து தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. உப்பு நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து போட்டுட்டேன். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நான் இதில் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். தேங்காய் அப்படி இல்லைன்னா எந்த நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. அப்புறம் கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை இந்த சட்னியை போட்டுட்டு அடுப்பை வந்து உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் அடுப்பில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அது வந்து தண்ணி வந்து தனியாக வந்து பிரியிற மாதிரி வந்துடும். ஏன்னா நம்ம வந்து பருப்பு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ணாதால் அந்த மாதிரி. நான் இதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு சட்னி வந்து இந்த மாதிரி வந்து போட்டிருப்பேன், ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரி. அதுவும் இதே மாதிரி தான். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா தோசை தான் வச்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த டேஸ்ட்டு அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.